Mythri movie makers Naveen Yerneni Y Ravishankar தயாரிப்பில் அஜித்குமார் நடிக்கும் குட் பேட் அக்லி ஏப்ரல் பத்து முதல் திரையரங்குகளில்.
மணப்பெண்ணின் பிரத்தியேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ். ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
அறிவில்லாத ஒரு எடப்பாடி பழனிசாமியா இருக்காரு. இவரெல்லாம் நாலு வருஷம் ஆட்சி எப்படி செஞ்சாருன்னே தெரியல. இங்க மும்மொழி கொள்கை திணிப்புன்னு அவங்களுடைய கொள்கையில சொல்றாங்க, நீட்டு விலக்கு கிடையாதுன்னு அவங்களுடைய கொள்கையில சொல்லும் போது அப்புறம் எதிர்த்து ஓட்டு போட்டுட்டு அவங்களோட கூட்டணியில இருக்கேன்னா எந்த விதத்துல நியாயம்? திமுகவை எதிரிங்க, திமுகவை வீழ்த்துறீங்கன்னு ஒரு வாதத்துக்கு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஆட்சிக்கு வந்து என்ன பண்ண போறீங்கன்னு சொல்லுங்க. எங்க தலைவர் சொன்னாரு, ரெண்டு ரைடு விட்டோடனே அதிமுகவை நீங்க அடகு வச்சிட்டீங்க. அப்ப இவங்கெல்லாம் இதை பத்தி பேசலாமா? தேர்தல் நிதி வந்த பிறகு கைமாறு செய்யப்பட்டிருக்கிறதா தெரியுமே.
அது வெளிப்படையா தெரியாதுல்ல.
என்னங்க ஒரு பத்திரிகையாளர் நீங்க பாஜக மாதிரி பேசலாமா? எப்படி வெளிப்படையா தெரியாது?
இல்ல, அவர் அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றாரு, புல்லட்ல போனா கையை வெட்டுறாங்க.
இந்த நாலு வருஷத்துல மட்டும் இந்த பிரச்சனை வந்து இருந்துச்சுன்னா நீங்க கேட்கலாம். இது ரெண்டாயிரம் ஆண்டு கால பிரச்சனை.
கேள்வி கேட்டா பதில் சொல்லு, அதை விட்டுட்டு நீ என்ன வந்து நான் யாரு என்ன ஏதுன்னு நீ என்ன ஆராய்ச்சி பண்ணி ஒரு மாதிரி தெரியுது.
யார் சொல்றா? திமுக சொல்லிச்சா?
திமுக சார்ந்து எழுதக்கூடியவங்க, செயல்படக்கூடியவங்க.
ஏன் அதுக்கெல்லாம் என்கிட்ட கேள்வி கேட்டா நான் எப்படிங்க பதில் சொல்ல முடியும்? தலித் ஆக்டிவிஸ்ட்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் பாரஞ்சித் பொறுப்பெடுக்க முடியுமா? இப்போ பத்திரிகையாளர்னு பேர்ல யாராவது எழுதுனா நாளைக்கு நாளைக்கு வந்து Nakkheeran கிட்ட மைக் போட்டு நீங்க சொல்லுங்க அவர் பத்திரிகையாளர்னு ஒருத்தர் எழுதுறாரு, அதை பத்தி உங்களுடைய கருத்து என்னன்னு நீங்க சொன்னா என்ன சொல்லுவீங்க?
Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருப்பவர் திமுகவின் திரு சையத் ஹபீஸ் சார். வணக்கம். இப்போ அதிமுக பாஜக கூட்டணி இதன் மூலமா எடப்பாடி தனது ஆளுமையை மீண்டும் நிரூபிச்சிருக்காரு அப்படின்னு அதிமுகவினர் தொடர்ந்து சொல்லிட்டு வராங்க. இதை எப்படி பாக்குறீங்க
ஆளுமையுடைய பொருள் என்னன்றது நீங்க புரிஞ்சுக்கணும். ஆளுமைனா என்னன்னா ஒரு ஒரு வேலையை ஒரு கட்சியை நம்ம எதுக்காக நடத்துகிறோம், அந்த கட்சி எந்த நோக்கத்துக்காக தொடங்கப்பட்டுச்சு, அந்த நோக்கம் என்ன, அது தொடர்ந்து செயல்படுதா இல்லையா, அதை நோக்கி பயணிக்க வைக்கிறது தான் வந்து ஆளுமைன்னு அர்த்தம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எம்ஜிஆர் கிட்ட கேட்கும்போது உங்களுடைய கொள்கை என்னன்னா அண்ணாயிசம்னு தான் சொன்னான். அண்ணாயிசம் தானே. இன்னைக்கு அமித்ஷாவோட கூட்டணி வச்சதுல ஏதாவது ஒரு அண்ணாயிசம் காட்டுங்க.
சார்?
இங்கே ஆ
பாஜக மாநில தலைவரை மாத்திட்டாங்க, இவரது அரசியல் எதிரிகள் அத்தனை பேரையும் ஆஃப் பண்ணிட்டாரு அப்படிதானே சொல்லப்படுது.
அது தனிப்பட்ட பஞ்சாயத்துங்க, அது அண்ணாயிசம் கிடையாது. தமிழ்நாட்டுக்கு இதனால என்ன நல்லது? இப்போ இந்த கூட்டணியை வைக்கும்போது அமித்ஷா அவர்கள் பேட்டி கொடுக்கும்போது, இல்லை நான் வந்து நிதி பகிர்வில் வந்து ஒழுங்காக தமிழ்நாட்டுக்கு தரேன், நான் மும்மொழி கொள்கையை திணிக்க மாட்டேன், நான் வந்து இந்த டீலிமிட்டேஷன் தொகுதி மறுசீரமைப்பில் வந்து தமிழ்நாட்டுடைய உணர்வுகளை மதித்து அதை ஏழு புள்ளி ரெண்டு சதவீதம் என்னக்கூடிய அந்த பார்லிமெண்ட்ரி ரெப்ரசன்டேஷனை நான் அப்படியே கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தா இது எடப்பாடியுடைய ஆளுமை.
இல்லை, அதுக்கு தான் காமன் மினிமம் ப்ரோக்ராம் போட போறோம் அப்படிங்கிறாங்க.
ஆனால் ஆனால் ரொம்ப அக்கறையாக ஒரு விஷயத்தை அமித்ஷா அங்கே பேசினார். எந்த நிபந்தனைகளும் இல்லாமல் அதிமுக இந்த கூட்டணிக்கு சம்மதித்திருக்கிறதுன்னு சொன்னதுக்கப்புறம் காமன் மினிமம் ப்ரோக்ராம் எப்படி நீங்கள் ஏற்படுத்த முடியும்? காமன் மினிமம் ப்ரோக்ராம் என்பது என்னன்னா, நீங்க என்ன பண்ண போறீங்கன்னு எனக்கு தெரியல, நான் என்ன போறேன்னு ரெண்டு பேருக்கும் தெரியல. ஆட்சி அமைச்சதுக்கு அப்புறம் நம்ம ஒரு திட்டத்தை போடலான்றது தான் காமன் மினிமம் ப்ரோக்ராம். ஆனா இங்க மும்மொழி கொள்கை திணிப்புன்னு அவங்களுடைய கொள்கையில சொல்றாங்க, நீட்டு விலக்கு கிடையாதுன்னு அவங்களுடைய கொள்கையில சொல்லும் போது காமன் மினிமம் ப்ரோக்ராம்ல என்னத்தை பேச போறீங்க?
இல்லை சார், கூட்டணியில் இருந்தாலுமே அவங்க அவங்க கொள்கையில் உறுதியாக இருக்காங்கன்னு ஏன் அவங்களுக்கு நம்பிக்கை வரல? வக்ஃபுக்கு எதிராலாம் வாக்கு போட்டாங்களே நாடா.
இல்ல, வாக்கு போட்டுட்டு அவங்களோட அடுத்த நாள் கூட்டணி வைக்கிறதுல என்னங்க நியாயம்? அப்ப பாஜக ஒரு விஷயத்தை செய்து அதுல நீங்க உடன்படலன்றதுக்காக தானே எதிர்த்து ஓட்டு போடுறீங்க. அப்புறம் எதிர்த்து ஓட்டு போட்டுட்டு அவங்களோட கூட்டணியில இருக்கேன்னா எந்த விதத்துல நியாயம்?
திமுக எங்களுக்கு ஒற்றை எதிரி, நீங்கள்லாம் எப்படி bjp ஒற்றை எதிரின்னு வச்சுருக்கீங்களோ அது மாதிரி அவங்க திமுக ஒற்றை எதிரி.
நீங்க திமுகன்ற ஒரு ஒற்றை எதிரியை வீழ்த்துவதற்காக அண்ணாவுடைய பேரை வச்சுக்கிட்டு அண்ணா இசத்தை ஒழிச்சுக்கிட்டு திராவிடம்னு கட்சி பேரில் வச்சுக்கிட்டு திராவிடத்தை பத்தி பேச மாட்டேன், முழு அடிமையா நான் பாஜகவுக்கு இருப்பேன் அப்படின்னு இது எல்லாம் பண்ணிட்டு திமுகவை எதிர்த்து ஆட்சியில வந்து நீங்க என்ன தமிழ்நாட்டு மக்களுக்கு செய்ய போறீங்க? திமுகவை எதிரிங்க, திமுகவை வீழ்த்துறீங்கன்னு ஒரு வாதத்துக்கு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஆட்சிக்கு வந்து என்ன பண்ண போறீங்கன்னு சொல்லுங்க. திமுகவை வீழ்த்துறேன்னு உங்களுடைய நோக்கம்னா வீழ்த்திட்டு பாஜக சொல்றது எல்லாத்தையும் தலையாட்ட போறீங்களா அப்படின்ற ஒரு கேள்விக்கு மக்கள் பதில் சொல்லுவாங்கல்ல.
இப்போ முப்பத்தி ஒன்பதாயிரம் கோடி ஊழல் பண்ணியிருக்காங்க டாஸ்மாக்கில். டெல்லியில் வந்த நிலை தான் இங்கே வரும். தம்பிதுரை கூட ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னார், ஸ்டாலின் வீட்டில், உதயநிதி ஸ்டாலின் வீட்டிலலாம் ரெய்டு நடக்க போகுது அப்படின்லாம் சொல்லியிருந்தார்.
இல்லை, அதாவது பாரதிய ஜனதா கட்சி எப்படி அவர்களுடைய எதிரிகளை கையாளுது, எப்படி இந்த விசாரணை அமைப்புகளை அவர் பயன்படுத்துகிறாங்க, எப்படியெல்லாம் தொடர்ந்து தொந்தரவு கொடுத்து ஒன்று கூட்டணிக்கு வரணும், இல்லைன்னா கட்சியை உடைக்கணும், இதுக்காக இடி பயன்படுத்தப்படுகிறது, சிபிஐ பயன்படுத்தப்படுகிறது அப்படின்ற குற்றச்சாட்டு இல்லை, அது நிரூபணமாயிருக்கு. பல இடங்கள்ல யார் யார் மேலாம் இடி வழக்கு இருக்குதோ அவங்கெல்லாம் பணம் கொடுத்த உடனே தேர்தல் பத்திரங்கள் மூலமாக அவங்க மேல நடவடிக்கை எடுக்காம இருக்கு. இன்னைக்கு பாஜகவுடைய கூட்டணியில பாதி பேர் இடி வழக்குடையவர்கள் தானே. ஏன் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ரெண்டு ரைட்டுக்கு எங்க தலைவர் சொன்னாரு, ரெண்டு ரைடு விட்டவுடனே அதிமுகவை நீங்க அடகு வச்சிட்டீங்க. அப்ப இவங்கெல்லாம் இதை பத்தி பேசலாமா? நாங்க வழக்குகளை சந்திக்க தயாராக இருக்கிறோம்.
அவரும் சொல்கிறாரு, நீங்கள் போய் காவிரி எப்படி அந்த அணையை பெ பெங்களூரில் அடகு வச்சிங்களோ அது மாதிரி தான் நாங்களும் வச்சோம்.
இல்லை இது இல்லை இது இது வந்து நான் தொடர்ந்து பேசிட்டு இருக்கேன்.
முல்லைப்பெரியாறில் எப்படி நீங்கள் கேரளாவுக்கு
எடப்பாடி பழனிசாமி நாலரை வருஷம் முதலமைச்சராக இருந்திருக்கார், நாலு வருஷம் எதிர்கட்சி தலைவராக இருந்திருக்கார். முல்லை பெரியாறு பிரச்சனையும் காவேரி பிரச்சனையும் it's an inter state dispute, ரெண்டு மாநிலங்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய பிரச்சனை. சரியா? ரெண்டு மாநிலங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்க நீதிமன்றத்தின் மூலமாக தான் தீர்க்க முடியும். காவேரி ஆணையம் அமைத்த பிறகு பேச்சுவார்த்தைக்கு இடம் கிடையாது. ஆணையம் சொல்லக்கூடிய அந்த அட்வைஸை கேட்டாகணும். கேட்க மறுக்கும் பட்சத்தில் உச்ச நீதிமன்றத்துக்கு போய் ஆகணும், அவ்வளவுதான். இதுல எப்படி பேசி தீர்த்துக்க முடியும்? சரி, அதிமுக ஆட்சி செய்யும் போது பாஜக தண்ணி விடாதப்பெல்லாம் இவங்க என்ன பண்ணாங்க? கூட்டணியில இருக்கிறப்ப விலகிட்டு வந்துட்டாங்களா? இப்போ கேட்க சொல்லுங்களேன், கர்நாடகா பாஜகவுடைய நிலைப்பாடு என்னன்னு கர்நாடகா இந்த காவேரி விவகாரத்துல கேளுங்க. கேரளா பாஜகவுடைய நிலைப்பாடு என்னன்னு கேட்டுட்டு எடப்பாடி பழனிசாமி சொல்றத கேரளா பாஜக கேட்டுச்சுன்னா அப்ப இவர்கள் சொல்ற வாதம் சரி. இல்ல எடப்பாடி பழனிசாமி சொல்றத கர்நாடகா பாஜக கேட்டதுக்கு அப்புறம் தான் கூட்டணி வைப்பேன்னு சொல்லிட்டு இவர் இந்த வாதத்தை வச்சா சரி. இன்டர்ஸ்டேட் டிஸ்பியூட் என்னன்றதே அறிவில்லாத ஒரு எடப்பாடி பழனிசாமியா இருக்காரு. அதுக்கு நீதிமன்றம் இவரெல்லாம் நாலு வருஷம் ஆட்சி எப்படி செஞ்சாருன்னே தெரியல. இன்டர்ஸ்டேட் டிஸ்பியூட்டை நீதிமன்றம் மூலமா தான் அணுக முடியும். ஆனா நீட்டுன்றது அப்படி கிடையாது.
இல்லை, அவர் என்ன சொல்றாரு, இந்தியா கூட்டணி தானே, ஒரே அமைப்பு தானே இருக்கு.
ஒன்றிய அரசு நினை இல்லைங்க, அதுதாங்க நான் சொல்றேன். கூட்டணிக்கும் இதுக்கும் இன்டர்ஸ்டேட் டிஸ்பியூட்ஸுக்கு கூட்டணின்றது ஒரு விஷயமே கிடையாது. ஒரே கட்சியை சேர்ந்த ரெண்டு அரசுகள் இருந்தாலும் ஒரு வாதத்துக்கு கேரளாலையும் கம்யூனிஸ்ட் அரசாங்கம், தமிழ்நாட்டிலையும் கம்யூனிஸ்ட் அரசாங்கம்னா ஒன்றா ஒன்னா செயல்பட முடியாது. சரி, இப்போ இப்போ ஸ்டாண்டிங் எக்ஸாம்பிள் சொல்றேன். கர்நாடகாவில் பசவராஜ் பொம்மை ஆட்சியில தண்ணி தர மாட்டேன்னு சொல்றப்ப இங்க என்ன சொன்னாரு? அங்க அவங்க தண்ணி கொடுக்க கூடாதுன்னு அங்க போராடிக்கிட்டு இருக்காங்க, இங்க தண்ணி கொடுக்கணும்னு போராடிக்கிட்டு இருக்காரு. காங்கிரஸ் கர்நாடகாவுடைய காங்கிரஸ் ஆட்சியுடைய ஆட்சியுடைய நிலைப்பாடு காவிரி விவகாரத்துல ஒண்ணு இருக்கும், தமிழ்நாட்டுடைய விவகாரம் ஒன்னா இருக்கும். நீங்க கூட்டணியில ஒரே கட்சியிலேயே வேற நிலைப்பாடு. இது இன்டர்ஸ்டேட் இஷ்யூஸுக்கான பிரச்சனை. இந்த அடிப்படை புரிதல் கிடையாது. அதுக்காக தான் நீதிமன்றத்துக்கு போறோம். அது அப்படி எல்லாமே பேசி தீர்த்துட்டு அப்புறம் காவிரி மேலாண்மை ஆணையம் எதுக்கு? எல்லாமே பேசி தீர்த்துக்கலாமே. அப்ப மேலாண்மை ஆணையம்னு ஒண்ணு இருக்கு. மேலாண்மை ஆணையத்தின் மூலமாக உரிமைகளை மீட்டெடுக்கிறோம். எங்க நீங்க சொல்லணும்னா, அப்படி கர்நாடகா தண்ணி தர மறுக்கும் போது பரவாயில்ல கூட்டணியில இருக்கோன்றதுக்காக நீ தண்ணி தரலனாலும் பரவாயில்லன்னு அமைதியா இருந்தா ஓகே. நீதிமன்றத்துக்கு போறோம், சண்டை போடுறோம், நம்முடைய உரிமையை வாங்கிட்டு வரோம். ஆனா நீட் அப்படியா? நீங்க கர்நாடகா கிட்ட போய் பர்மிஷன் வாங்கணுமா? ஆந்திரா கிட்ட போய் பர்மிஷன் வாங்கணுமா?
இல்லை, நீங்க தானே ரகசியம் வச்சிருக்கேன்.
கேரளா கிட்ட போய் கேரளா கிட்ட போய் வாங்க முடியுமா? வாங்க முடியாதுல்ல. என்ன பண்ணணும்? மோடிஜி அவர்களே, அமித்ஷாஜி அவர்களே, நீங்க வர்றீங்கல்ல, சீட்டு கையொப்பந்தம் போடுறோம்ல, அப்ப பக்கத்து பக்கத்துல உட்காந்து பேசுறோம்ல, அப்ப தமிழ்நாட்டுடைய பிரச்சனையா இருக்கக்கூடிய நீட் பிரச்சனைக்கு நீங்க விலக்கு கொடுத்தாதான் நான் கையெழுத்து போடுவேன், நீங்க விலக்கு கொடுத்தாதான் நான் உங்களோட கூட்டணியில சேருவேன், தேர்தல் பிரச்சாரத்துக்கு வருவேன், தொகுதி மறுசீரமைப்புல தமிழ்நாட்டுடைய பிரச்சனை என்ன என்பதை உணர்ந்து செயல்பட்டால் தான் நான் கையெழுத்து போடுவேன்.
இல்லை சார், நீங்க உதயநிதி ஸ்டாலின் வந்து ஒரு ரகசியம் வச்சிருக்காருன்னு சொன்னார், அது இன்னும் சொல்லலை அப்படிங்கிறது தான் அதிமுக தொடர்ந்து முன்வைக்கிற குற்றச்சாட்டா இருக்கு.
இல்ல, சட்டம் ரெண்டு வாட்டி ஏத்தியாச்சு, நீதிமன்றத்துல வழக்கு நிலுவையில் இருக்கு, அந்த உரிமையை மீட்டெடுப்போம். இப்ப கேள்வி என்னன்னா, நீங்க நீட்டை எதிர்த்துக்கிட்டு இருக்கிற நேரத்துல நீட் கட்டாயம் என்று சொல்லக்கூடியவர்களுடைய கூட்டணியில உட்கார்ந்து எப்படி ஓட்டு கேட்க மனசு வருதுன்றதுதான் கேள்வி.
அமன் மினிமம் ப்ரோக்ராம்னு இருக்குங்கிறாங்க, அதுல என்ன பேச போறாங்க, என்ன
அதை சொல்லணும்ல, அது சொன்னாதானே இங்க ஓட்டு போட முடியும்.
அது விவாதிக்கிறப்ப அதில் இடம் பெறலாம்.
காமன் மினிமம் ப்ரோக்ராம், காமன் மினிமம் ப்ரோக்ராம்னா என்ன காமன் மினிமம் ப்ரோக்ராம்ன்றது சொல்லுங்க, முதல்ல சொல்லுங்க, அதுக்கப்புறம் விவாதிப்போம். நீங்க என்ன காமன் மினிமம் ப்ரோக்ராம் உங்களது இருக்க போகுது? அவங்க தொடர்ந்து அவங்க அநியாயம் பண்ணிட்டு இருக்கிறதெல்லாம் ஆதரவு தெரிவிச்சுட்டு வந்து நாங்க காமன் மினிமம் ப்ரோக்ராம்னா மக்கள் ஏத்துப்பாங்களா? நீட் விவகாரத்துல என்ன காமன் மினிமம் ப்ரோக்ராம் வந்துரும்?
காமன் மினிமம் ப்ரோக்ராம்னா நீட் விவகாரத்துல தமிழ்நாடு விரும்புவது நீட் விலக்கு தான். அதுதான் காமன் மினிமம் ப்ரோக்ராமா இருக்கும் தமிழ்நாட்டுடைய இன்ட்ரெஸ்ட்ல. அதுக்கு தயாரா பாரதிய ஜனதா கட்சின்ற கேள்வியை கேட்பாங்க.
என்ஐஏ சட்டங்களை சிறுபான்மையினர் தொடர்ந்து குறிவைக்க இப்போ குறிவச்சிட்டு வராங்கன்னு சொல்லப்படுற சட்டத்தை திமுக ஆதரிச்சுச்சே அப்படிங்கிற கேள்வி.
இல்ல, என்ஐஏவோடும் நீட்டோடையும் ஒப்பிடவே முடியாது. என்ஐஏன்றது ஒரு தேச பாதுகாப்புக்காக கொண்டு வரப்பட்ட சமம்.
ஆனால் நோக்கம் என்னவா இருக்குங்கிறதான கேள்வியாகுது.
இல்ல இல்ல என்ஐஏவையும் நீங்க இத்தனை விஷயங்கள் அதிமுக பலவீனமா இருக்குது. ஆனா என்ஐஏல நம்ம வாக்களித்தது பாதுகாப்பின் அடிப்படையில போடப்பட்ட ஒரு அறிவுரை. ராசான்னு அந்த பேட்டியில சொல் பல பேட்டிகள்ல சொல்லியிருக்கார். அது ஃபரூக் அப்துல்லாவோட பேசணும், அந்த அடிப்படையில போடப்பட்டது. ஆனா சிஏஏக்கு ஏன் ஆதரவு தெரிவிச்சீங்க? நீங்க மாத்திட்டீங்களா நிலைப்பாடு? போய் சட்டத்தை மாத்த முடியுமா? சட் சட்டத்தை மாத்த முடியுமா? நாங்க கூட்டணியில கிடையாது. கூட்டணிக்காக காம்ப்ரமைஸ் பண்ணோமா? சீட்டு வேணுன்றதுக்காகவும் ஆட்சியை பிடிக்கணுன்றதுக்காகவும் திமுகவை எதிர்க்கணுன்றதுக்காகவும் நம்ம எதுலையாவது காம்ப்ரமைஸ் பண்ணோமான்ற கேள்வி தான் ரொம்ப முக்கியமானது. தவிர நீங்க என்ஐஏ எதுக்கு எடுத்தாலும் என்ஐஏக்கு ஆதரவு தந்தீங்கன்னா நீங்க தொடர்ந்து இங்க தமிழ்நாட்டுடைய உரிமைகளை பறிச்சுக்கிட்டே வரீங்களே, அதுல உங்களுடைய நிலைப்பாடு என்னன்ற கேள்விதான் ரொம்ப முக்கியமான கேள்வியை அதிமுகவை நோக்கி வைக்கணும்.
இப்போ நீங்களே சொன்ன மாதிரி சிபிஐ, இடி போன்ற அமைப்புகள்லாம் எதிர்கட்சிகளை ஒடுக்கிறதுக்காக தான் இருக்குது அப்படின்னு சொன்னீங்க. இதில் இப்போ சமீபத்தில் இப்போதைக்கு அமைச்சராக இருக்கக்கூடிய கே என் நேருவை சுற்றி இடி அதிகாரிகள்லாம் சுற்றி வளைக்கிறாங்க. ஆனால் இதற்கு முதல்வர் எந்த கண்டன அறிக்கையும் கொடுக்கலையே அப்படின்னு ஒரு பேச்சு.
எல்லாரும் அவர்கள் அவர்களுடைய பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய இடத்துல இருக்காங்க. அவங்க அவங்க சமாளிச்சுப்பாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்துல ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு வீரராக தான் இருக்கார். அவங்கவுங்க சமாளிச்சுப்பாங்க. முடியாத பட்சத்தில் தலைமை அதற்கான நடவடிக்கைகள் எடுக்கும், அவர்களுக்கான பாதுகாப்பு தரும்.
இல்லை துணை நிற்கலையே அப்படின்னு
அதனால இந்த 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 பூச்சாண்டி வேலையை காட்டிக்கிட்டே தான் இருப்பாங்க. இது வந்து modus operandi of the B J P. எங்கெங்கெல்லாம் மாநில தேர்தல் நடக்குதோ அந்த அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய எதிர்கட்சி அமைச்சர்கள் மீது பொய் வழக்குகளை போட்டு அலக்கடிச்சு அந்த தேர்தலில் வந்து இது ஒரு பேசு பொருளாக்கி மக்களை ஏமாற்றி ஆட்சியை பிடிக்கிறது. இவங்களுக்கு தெம்பு இருந்தால், திராணி இருந்தால் இவர்களுக்கு நன்கொடை வழங்கக்கூடிய பல பேருடைய பெயர் தேர்தல் நிதி பத்திரங்களில் அடிபட்டிருக்கிறது. பல அறிக்கைகள் இவர்களுடைய ஊழல்களை.
சார், அப்படி பார்த்தா திமுகவுக்கும் தேர்தல் பத்திரங்கள் மூலமாக நிதியெல்லாம் வந்திருக்குல்ல,
தேர்தல் நிதி வர்றது பிரச்சனை கிடையாதுங்க. தேர்தல் நிதி வந்த பிறகு கைமாறு செய்யப்பட்டிருக்கிறதா அதுதான் கேள்வி.
அது வெளிப்படையாக தெரியாதுல்ல.
தெரியுமே, என்னங்க ஒரு பத்திரிகையாளர் நீங்க பாஜக மாதிரி பேசலாமா? எப்படி வெளிப்படையா தெரியாது?
திமுக அவ்வளோ நன்கொடை வாங்கிட்டு என்ன பண்ணுச்சு அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல.
அதுக்கு தாங்க ஒரு எத்தனை சட்டம் எத்தனை திட்டங்கள் யாருக்கு கான்ட்ராக்ட் கொடுத்துருக்கோன்றது தானே தீர்வு. இப்ப யார் யார் எந்தெந்த தமிழ்நாடு அரசுடைய கான்ட்ராக்ட் எடுத்திருக்காங்கன்னு தெரியும். அதுல கொடுத்தவங்க கொடுத்தது பிறகு எத்தனை பேர் கைமாறு. இப்ப ஜிவிகேவுக்கு பணம் கொடுத்ததுக்கு அப்புறம் எந்த கான்ட்ராக்ட் போச்சு ஒன்றிய அரசு கிட்ட இருந்துன்னு டேட்டா இருக்கு. இந்த டேட்டா வச்சு தான் பேசுறோம். கைமாறுன்றது குவிட் ப்ரோக்கோன்னு சொல்லுவாங்க. அந்த குவிட் ப்ரோக்கோ எங்க நடந்திருக்கு? பாஜகவுக்காக தான் நடந்திருக்கு. பாஜக பாலிசியை மாத்துது, பாலி ஒட்டுமொத்த அரசுடைய கொள்கையே மாத்துது. அவங்களுக்கு பணம் தரக்கூடியவர்களுக்கு அது பாலிசியை மாத்துது. விவசாய சட்டங்கள் வருவதற்கு முன்னால் இந்த விவசாயத்துறையில் இருக்கக்கூடிய கார்பரேட் கம்பெனி பாஜகவுக்கு காசு கொடுக்குது, அவர்களுக்கு ஆதரவாக விவசாய சட்டங்களை கொண்டு வராங்க. இப்போ இதுதான் பிரச்சனையே தவிர தேர்தல் நிதி என்பது பிரச்சனை கிடையாது. நிதி யார் வேணாலும் கொடுக்கலாம், யார் வேணாலும் வாங்கலாம். ஆனா அந்த நிதி தருவதனால, அந்த நிதியை பெறுவதனால அவர்களுக்கு கைமாறாக பாரதிய ஜனதா கட்சி எத்தனை விஷயங்கள் செய்திருக்கிறது. இன்னொன்னு, சரி, தேர்தல் நிதி சம்பந்தமான வழக்கு வரும்போது திமுக வந்து அதை வெளியிடக்கூடாதுன்னு நாங்கள் போய் பேசணுமா உச்ச நீதிமன்றத்தில்? எந்த இடத்துலயாவது இல்லை இல்லை இது இந்த டாக்குமெண்ட்டை வெளியே விடக்கூடாதுன்னு சொன்னோமா? அது விடக்கூடாதுன்னு சொன்னது யாரு? பாரதிய ஜனதா கட்சி தானே. அப்போ அதையும் திமுக எப்படி ஒப்பிட முடியும்? எப்படி ஒன்னாக்க முடியும்? அவங்க லஞ்சமா வாங்கியிருக்கக்கூடிய பணம், அந்த லஞ்சத்துக்கு கைமாறா இவங்க என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்றத வெளியே தெரியக்கூடாதுன்னு அவங்க போறாங்க. நாங்க வெளிப்படையா இருக்கோம், யார் பணம் கொடுத்தாங்களோ கொடுக்கட்டும். ஆனா அதுக்காக பிரத்யேகம்
இல்லை, அந்த பட்டியலும் வெளியானுச்சு. பாஜகவுக்கு யார் யார் எவ்வளோ தொகை கொடுத்தாங்கிற பட்டியலும் வெளியானுச்சு.
அதுதாங்க. அது தடுத்தது யார்? வெளியே ஆக தான் செய்யணும், அதுதான் வழக்கு. ஆனா அது தடுத்தது யார்? வெளியே வரக்கூடாதுன்னு தொடர்ந்து நீதிமன்றத்துல வாதாடினது யார்? திமுக வாதாடலையே, அது வெளியே வரக்கூடாது. நான் எங்க எங்க மடியில வந்து எந்த கனமும் இல்லை, அதனால பயமும் இல்லை, வந்தா வரட்டும் வெளியே வரட்டும் நாங்க காத்துட்டு இருந்தோம். ஆனா பாரதிய ஜனதா கட்சி அவர்கள் யார் யார் இடத்திலிருந்து பணம் வாங்கி யார் யாருக்கெல்லாம் சலுகைகள் செய்தார்கள் என்பது மக்கள் தெரிந்து கொள்ளக்கூடாது என்பதற்காக நீதிமன்றத்தில் வாதாடியவர்கள். அவர்களையும் திமுகவையும் தேர்தல் பத்திரங்கள்ல ஒப்பிடுறதே வந்து நியாயமா இருக்காது.
அப்புறம் இன்னொன்று சொல்கிறாங்க சார், நயினார் நாகேந்திரன் அடிப்படையில் ஒரு திராவிட பாரம்பரியத்தை கொண்டவர். இவர் வந்து திமுக அதிமுகவோட ஸ்லீப்பர் செல்லாக தான் உள்ளே இருக்க போறாரு, இவங்க தான் இயக்குறாங்க. அங்கே ஆர்எஸ்எஸ் திராவிடன்னு ரெண்டு பிளவு இப்போ ஏற்பட்டிருக்கு. ஏன்னா பேராசிரியர் ராம சீனிவாசன்லாம் தலைவர் தேர்தலுக்கு அப்ளை பண்ண பார்த்தாரு, தடுத்து வச்சிட்டாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டுலாம் சொல்லப்படுது.
இல்லை, அது பாஜகவுடைய வில் உள் விவகாரம், அதை பத்தி நம்ம கமெண்ட் அடிக்கிறது இல்லை.
திமுகவினுடைய ஸ்லீப்பர் செல்லாக இருப்பாரோ அப்படிங்கிற கேள்வி.
இல்லை, அந்த மாதிரி நாங்கள்லாம் ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் கிடையாது. நாங்கள்லாம் பெரியாருடைய வாரிசுகள், நேரடியாக களத்தில் சந்திக்கிறோம், உண்மையை வச்சு களத்தில் சந்திக்கிறோம். இந்த மாதிரி பண்ணக்கூடிய வேலைகள் திராவிட முன்னேற்ற கழகம் என்றைக்குமே செய்யாது.
தொடர்ந்து அமைச்சர் பொன்முடி, ஏவாவேலு, துரைமுருகன் போன்றோர் பேசுறது எல்லாமே தலைமைக்கு ஒரு நெருக்கடி ஏற்படுத்துறதா சொல்லப்படுது சார்.
தலைவர் அதுக்கான நடவடிக்கைகளை தொடர்ந்து எடுத்துக்கிட்டு இருக்காரு. சில இடங்களில் அவர்களே வருத்தம் தெரிவிக்கிறாங்க. இதை கடந்து நம்ம இதை பத்தி பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை.
அது பொன்முடியோட அமைச்சர் பதவியை பறிக்கணும், வெறுமனே கட்சி பதவியை மட்டும் பறிச்சது போதாது.
அது தலைவர் அது தலைவர் முடிவெடுப்பாருங்க. தலைவருக்கு தெரியும், தலைவர் எது சரி என்று நினைக்கிறாரோ அது தலைவர் செய்வார்.
இப்போ சமீபத்தில் இயக்குனர் ப ரஞ்சித் சொன்ன ஒரு விஷயம் சர்ச்சையாக இருக்குது. அதாவது அரசே வந்து கோசாலையெல்லாம் எடுத்து நடத்தலாமா, ஆவடியில் எல்லாம் பண்ணுறாங்க, இந்த கடந்த ஆட்சியை விட இந்த ஆட்சியில் தான் தலித் மக்கள் மீதான தாக்குதல் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டுலாம் வச்சிருக்காரு.
இல்லை, அதாவது குற்றச்சாட்டு வைக்கக்கூடியவர்கள் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் இந்த அரசு தலித் சமூகத்துக்கு எவ்வளோ செஞ்சிருக்குன்றது பட்டியலிட்டு சொல்லிக்கிட்டே இருக்கலாம். நேற்று அம்பேத்கர் பிறந்த நாளில் எம்சி ராஜா ஹாஸ்டலுன்றது எப்படி இருந்த ஹாஸ்டலை நாற்பத்தஞ்சு கோடியில் வந்து முழுசாக புதுசாக கட்டி ஒரு புதிய ஒரு ஹை கிளாஸ் இன்ஸ்டியூட்டாக மாற்றிருக்கோம். தலித் ஆண்டர்பிரினர்ஷிப் ப்ரோக்ராம்ஸ் நடத்திக்கிட்டு இருக்கோம். எங்கெங்கெல்லாம் தலித்துக்கு எதிராக வன்கொடுமை நடக்கிறதோ அங்கே துரிதமாக நடவடிக்கைகள் எடுக்கப்படுது. கடந்த காலத்தில் வழக்கு பதிவு செய்வதற்கே அவ்வளோ கட்ட பஞ்சாயத்து நடக்கும். ஆனால் இன்னைக்கு அதெல்லாம் கிடையாது.
இல்லை, அவர் அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றாரு. புல்லட்ல போனால் கையை வெட்டுறாங்க, கேட்டால் சோசியல் மீடியாவிலேயே அதுக்கு ஒரு தீர்வு சொல்லிடுறாங்க, அதெல்லாம் அப்படி நடக்கலைன்னு கேஸை மாத்திடுறாங்க.
இல்லை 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 நான் என்ன தெரியுமா சொல்கிறேன், இந்த நாலு வருஷத்தில் மட்டும் இந்த பிரச்சனை வந்து இருந்துச்சுன்னா நீங்கள் கேட்கலாம். இது ரெண்டாயிரம் ஆண்டு கால பிரச்சனை. இதை தொடர்ந்து சண்டை செஞ்சுக்கிட்டு இருக்கோம், தொடர்ந்து போராடிக்கிட்டு இருக்கோம்.
அங்கதான் ஒரு ஒப்பீடு பண்றாரு சார், கடந்த ஆட்சியை விட இந்த ஆட்சியில் இன்னும் அதிகமாக இருக்கு.
இந்த ஆட்சியில வழக்குகள் பதிவு செய்யப்படுகிறது. கடந்த ஆட்சியை விட இந்த ஆட்சியில பதிவு செய்ய, கௌசல்யா மர்டர் யாருடைய ஆட்சியில நடந்துச்சு? கௌசல்யாவுடைய வீட்டுக்காரர் யார் கொன்னா? யுவராஜ் இப்போ வழக்கு உள்ள இருக்காரு, யாருடைய ஆட்சியில? அந்த
அவர் பெயில் கொடுத்ததும் சர்ச்சையானுச்சு, அரசு கொடுத்துட்டு அப்படின்னு.
பெயில் இல்லை, பரோல் பரோல் ஒரு நாள் பரோல் ஒரு நாள் பரோல் குடும்ப விழாவுக்காக கொடுத்தது. இப்போ அந்த அந்த கொலையை வந்து யாருடைய ஆட்சியில நடந்துச்சு? அப்ப தலித் சமூகத்துக்கு எதிரான பிரச்சனைகள் அதிமுக ஆட்சியிலே கிடையாது, திமுக வந்த உடனே தான் வந்துச்சா? இங்க திமுகவுடைய தமிழ்நாட்டுடைய வரலாற்றிலேயே ஒரே நேரத்தில் நாலு அமைச்சர்கள் தலித் சமூகத்துல இருந்து இருக்காங்க. இதெல்லாம் அவங்களுக்கு கண்ணுக்கு தெரியறதே இல்லை. தொடர்ந்து இந்த ஆட்சியை விமர்சிக்கக்கூடியவர்கள் விமர்சிச்சுக்கிட்டே இருக்கட்டும். ஆனா தலித் சமூக மக்களுக்கு தெரியும் இந்த அரசாங்கம் அவர்களுக்கு துணையாக இருக்கிறது. அவர்களுடைய வளர்ச்சி, திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கோட்பாடே என்பதே தலித் சமூகத்திற்கு சலுகைகள் கொடுப்பதல்ல, அவர்களுக்கான உரிமைகளை மீட்டெடுத்து கொடுப்பது. அதை மீட்டெடுத்து கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறோம். எங்கெங்கெல்லாம் அது திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கட்சி நிர்வாகிகள் ஈடுபட்டாலும் தலைவர் நடவடிக்கை எடுத்திருக்கிறார், அவர்கள் சிறைக்கு சென்றிருக்கிறார்கள். அதனால் அந்த எந்த இடத்துலையும் காம்ப்ரமைஸ் கிடையாது. அது யாரா இருந்தாலும் சரி.
ஏன்னா சொல்றாரு, எந்த ஆட்சியிலையும் இல்லாமல் இந்த ஆட்சியில தான் அந்த கோசாலைகள்லாம் நிறையா அவங்க தொடங்கி செஞ்சிட்டு இருக்காங்க. இது என்ன மாதிரியான ஆட்சி?
அதாவது அது அறநிலைத்துறையுடைய வேலை, அது வேற. அறநிலைத்துறையுடைய வேலை வேற. இப்போ அரசுல சொல்லலாம், இவ்வளோ நாள் இல்லாத இடத்துல இப்போதான் கும்பாபிஷேகம் அதிகமாக நடக்குது, குடமுழக்குகள் இந்த ஆட்சியில் அதிகமாக நடக்குதுன்னா அறநிலைத்துறை என்ற ஒரு துறை இருக்கிறது. அந்த அறநிலைத்துறை அதனுடைய செயல்பாட்டை செஞ்சுக்கிட்டு இருக்குது. அது வந்து நீங்க குறையா சொன்னீங்கன்னா நீ எல்லாத்தையும் குறையாவே சொல்லிக்கிட்டு இருக்க வேண்டியதான்.
இல்லை, இந்த மாதிரி கேள்வி எழுப்புனா நான் கேள்வி கேட்டால் பதில் சொல்லு, அதை விட்டு நீ என்ன வந்து நான் யாரு என்ன ஏதுன்னு நீ என்ன ஆராய்ச்சி பண்ணி எல்லாத்தையும் ஒரு பொய் சொல்ற அப்படிங்கிறார் அவர் சொல்றாரு.
யார் அப்படி ஆராய்ச்சி பண்ற? யார் ஆராய்ச்சி பண்ணா?
அவர்
யாரு? நீங்க அவர் அவரோட கேள்வியை கேட்குறீங்களா? நீங்க சொல்லுங்க, யார் சொல்றா?
யார் சொல்றாங்கன்னா நீலசங்கின்னு சொல்றவங்க எல்லாம் அப்படிதான் சொல்றாங்க.
யாரு யாரு நீலசங்கின்னு சொன்னது? யார் அவரு?
இப்போ சமீபத்திய விவகாரத்தில் இப்போ கோபிநயினார் மேட்டரில் யாரெல்லாம் அவர் சொன்னாங்களோ அதை ஒப்பிட்டு தான் அவர் சொல்ற மாதிரி தெரியுது.
யார் சொல்றா? திமுக சொல்லிச்சா? திமுக செய்தி தொடர்பாளர்கள் யாராவது சொன்னாங்களா?
திமுக சார்ந்து எழுதக்கூடியவங்க, செயல்படக்கூடியவங்க
ஏன் அதுக்கெல்லாம் என்கிட்ட கேள்வி கேட்டா நான் எப்படிங்க பதில் சொல்ல முடியும்? அவ இப்ப இப்ப இல்ல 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 அதுதான் சொல்றேன்.
இல்லை ஒரு கருத்துருவாக்கத்தை பண்றாங்க.
இப்ப தலித் ஆக்டிவிஸ்ட்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் பாரஞ்சித் பொறுப்பு எடுக்க முடியுமா? எடு எடுப்பாரா? அப்புறம் எப்படி இதுக்கு மட்டும் திமுக பொறுப்பு எடுக்க முடியும்? இது ரொம்ப மேம்போக்கான களத்துல வந்து ஒரு யதார்த்தமே. யார் சொன்னாங்களோ அவங்கள போய் கேளுங்க. அந்த கேள்வியை விட்டு திமுக காரங்களுக்கு வந்து நான் வந்து இப்ப நீங்க பொன்முடி அண்ணனுடைய கருத்தை சொன்னீங்க, என்னால பதில் சொல்லணும். ஆனா தலைவர் ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்காரு, துணை பொதுச் செயலாளர் வந்து ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்காங்க, அதுக்கு விளக்கம் கொடுக்குறோம். சமூக வலைத்தளங்களில் யார் யாரோ எழுதுறதுக்கெல்லாம் திமுக பதில் சொல்லணும் அப்படின்ற ஒரு பார்வையே தவறானது. அதை பாரஞ்சித் புரிஞ்சுக்கணும் முதல்ல. இப்போ அந்த கேள்வியை கேட்குறவங்க அதுக்கு சப்போர்ட்டிங்கான கேள்வினா அந்த கேள்வி நியாயமான்றதையும் நீங்க கேட்டுட்டு எங்ககிட்ட கேள்வியை கேளுங்க. யார் யாரோ சமூக ஊடகத்துல எழுதுறீங்க, இப்போ பத்திரிகையாளர்னு பேர்ல யாராவது எழுதுனா நாளைக்கு நாளைக்கு வந்து Nakkheeran கிட்ட மைக் போட்டு நீங்க சொல்லுங்கங்க, அவர் பத்திரிகையாளர்னு ஒருத்தர் எழுதுறாரு, அதை பத்தி உங்களுடைய கருத்து என்னன்னு நீங்க சொன்னா என்ன சொல்லுவீங்க?
கருத்து சொல்லுவோம், தப்பு சரியும் சொல்லுவோம்.
தப்பு, அது நீங்க பொறுப்பெடுக்க முடியுமா? அந்த கேள்விக்கு நீ தான் பதில் சொல்லணும்னா எப்படி சொல்ல முடியும்? யாரோ எழுதுறதுக்கு அவங்க தான் பதில் சொல்ல முடியும். அது திமுக பொறுப்பெடுக்கவே முடியாது. அது அவர்களுடைய தனிப்பட்ட கருத்தா இருக்கு. எல்லா கருத்துக்களுக்கும் ஜனநாயக ரீதியாக பதில் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். அது வந்து ஒரு ஒரு எல்லை கடந்த விமர்சனங்கள்னு வரும்போது சிலதெல்லாம் வந்து கடந்து போக சொல்லி எங்களுடைய தலைமை அண்ணா காலத்துலேருந்தே அப்படிதான் பழகியிருக்காங்க. கடந்து போகணும். சில விஷயங்களுக்கு வந்து என்ன பதில் சொன்னாலும் புரியாதுன்னா அவங்களுக்கு பதில் சொல்லாத அப்படின்றதான் கடந்து போகக்கூடிய ஒரு வேலையை செய்யக்கூடிய ஒரு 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 வகுப்பு எங்களுக்கு எடுத்திருக்காங்க. அந்த மாதிரி சில விஷயங்களை கடந்து போகிறோம். திமுக சொல்லக்கூடிய கருத்துக்கு மட்டும்தான் திமுக பொறுப்பெடுக்க முடியும், பதில் சொல்ல முடியும். யார் யாரோ வலைதளங்களில் எழுதுவதை அதை ஒரு பிரச்சனையாக பேசக்கூடியவர்கள் யார் எழுதுகிறார்களோ அவர்களிடத்தில் தான் பதில் தேடணுமே தவிர திமுக கிட்ட பதில் கேட்டால் அது நியாயமா இருக்காது.
ரொம்ப நன்றி சார், உங்கள் நேரத்துக்கு கருத்துக்கு ரொம்ப நன்றி.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.